இன்றைக்கி முருங்கைக்கீரை சட்னி செய்யலாம் பாருங்கள். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாமே சேர்த்துருக்குறோங்க. கொஞ்சம் புளி சேர்க்கணும். இந்த மாதிரி வீடியோ இந்த முருங்கைக்கீரை சட்னி யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்க. இதை பார்த்துட்டு செய்யலாம். வீடியோ போடலாம் இனிமேல் யாருன்னா. புளிச்சக்கீரையில் தொக்கு செய் சட்னி செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதுவும் செஞ்சு வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். நம்ம கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு எல்லாமே சேர்த்துருக்குறோங்க. முருங்கைக்கீரை கிடைக்காத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டால் எப்போ வேணாலும் சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். முருங்கைக்கீரை எவ்வளோ நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இதோட கீரையை போட்டுக்கலாம் பாருங்கள். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பேருக்கு முருங்கைக்கீரையை சாப்பிட்டா கொஞ்சம் பேதியாகும் வயசானவங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி உங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தா ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை நல்லா வதங்குது பாருங்கள். தண்ணியே ஊற்றாமல் புதினா சட்னி மாதிரி இதை வதங்கிட்ட பிறகு நம்ம மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் கைப்படாமல் இருந்தால் நல்லா ஒரு மாதம் கூட இருக்கும். ஆனால் ஒரு மாதம் வரைக்கும் வைக்க வேண்டியதில்லை. கீரையெல்லாம் இப்போவே சாப்பிட்ணுன்றாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி இட்லி சட்னி இருக்கிற மாதிரி வச்சுட்டு சாப்பிட்லாம். சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
கோரி வரும் நிலையில் அமெரிக்க சந்தைக்கு ஏற்ற வகையில் தைக்கப்பட்ட ஆடைகளின் நிறம், அளவு உள்ளிட்டவற்றை வேறு இடங்களில் விற்க முடியாது எனும் நிலையில் நூறு சதவீத இழப்பை சந்திக்க முடியாது என்பதாலும் பத்து முதல் பொறுத்து ஆடைகள் ஏற்றுமதி செய்யும் கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக செய்தியாளர்களிடம் பேசிய திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க நிர்வாகிகள் நான்கு மாதங்களுக்கான ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடைகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்தனர்.
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லது. நெக்ஸ்ட்டு வேறு வீடியோ பார்க்கலாம். வணக்கம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணும்னா நாங்களும் ட்ரை பண்ணி கொடுக்குறோங்க. புதினா தொக்கு, இதே மாதிரி கருவேப்பிலை தொக்கு, பிரண்டை தொக்கு, தக்காளி இதெல்லாம் நாங்கள் செஞ்சு வீட்டிலே செஞ்சு நாங்கள் செய்கிறோங்க.
ஆடைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம்
ஃபோன் நம்பர் வந்து seven two double nine one zero eight zero one நைனுங்க.
வரை அவர்கள் சலுகைகளை கேட்கிறார்கள்.
கால் பண்ணாலும் சரி, மெசேஜ் அனுப்பிச்சாலும் சரி, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க.
அப்பொழுது எங்களது ஏற்றுமதியாளர்களும் ஐந்திலிருந்து பத்து சதவீதம் வரை தள்ளுபடி கொடுத்து இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு பின் எங்களது ஆடைகளை ஏற்றுமதியாக தொடங்கியுள்ளன.
நாங்கள் எப்போயுமே ஸ்டாக் வைக்கிறதில்ல. செஞ்சு செஞ்சு அப்பப்போ எப்போவே நாங்கள் செஞ்சு பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவோங்க.
பல நாடுகளிலிருந்து ஆடைகள்.
வணக்கம்.